கொஞ்சம் சர்க்கரையிலே அது இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்போ தான் அதுக்கு நல்லா ஸ்வீட் பிடிக்கும். அருமையான இந்த ஸ்வீட்டை அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பொரியல் சாப்பிடலனாலும் இந்த ஸ்வீட் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் பீட்ரூட் வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். ஒருத்தர்கிட்ட இதில் கற்றுக்கிட்டேன், எங்கள் மாமியார்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் துருவிக்க போகிறேன். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் எடுத்த உடனே நம்ம இந்த மாதிரி ஃபீல் பண்ணால் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். முதல்ல கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இதை ஃபீல் பண்ணணும். நல்லா துருவியாச்சு, பிறகு பார்க்கலாம். கிளாஸ் அளவு பால் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு முதல்ல நம்ம நெய் சேர்த்திடலாம். பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது துருவின கேரட்டை இதில், பீட்ரூட்டை இதில் சேர்த்திடலாம். பால் கொதிக்கும் போது தான் நம்ம சேர்த்தணும். இதில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் அதிகமாக இருக்குது. அயன் அதிகமாக கொட்டி கிடக்குது. அதனால் குழந்தைங்க இது கேரட், பீட்ரூட் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு கூட சில பேருக்கு பிடிக்காம தான் இருக்கும். வயசான காலத்தில் கூட இது டயபெட்டிக் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். அவங்க கொஞ்சம் மிளகு போட்டு ஸ்வீட் செய்யாமல் பொரியல் பண்ணி சாப்பிட்டா நல்லது. இது நல்லா வேகணும். பிறகு இந்த பாலெல்லாம் சுண்டணும். அது வரைக்கும் நம்ம சர்க்கரை போடக்கூடாது. முந்திரி நம்ம தாளிச்சிக்கலாம். கடைசியாக நம்ம இதோட சேர்த்தணும். பிறகு பாலெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்தணும். இது வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும். காய் வந்து இரநூறு கிராம் அளவு இருக்குது. இப்போ நம்ம இரநூறு கிராம் அளவு சர்க்கரை சேர்த்தணும். நீங்கள் குறைவாக சேர்த்துனா கூட பரவாயில்ல, ஏற்கனவே காயில் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். இருந்தாலும் பாதிக்கு பாதி நம்ம சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் சர்க்கரையிலே அது இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்போ தான் அதுக்கு நல்லா ஸ்வீட் பிடிக்கும். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, ஒட்டாமல் வருது. இந்த டைமில் நம்ம எடுத்துட வேண்டியது தான். நம்ம முந்திரியும் சேர்த்திடலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். இப்போ மொத்தம் மூணு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு இரநூறு கிராம் அளவு காய்க்கு. அரு இதுக்கு ஏலக்காய் நான் தட்டி போட்டது இதில் சேர்த்திடுறேன், வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ இலகுவாக வருது பாருங்கள். இந்த டைமில் தான் நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பார்க்கும்போதே வாய் ஊறுதுங்க. அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிறது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அருமையான இந்த ஸ்வீட்டை அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பொரியல் சாப்பிடலனாலும் இந்த ஸ்வீட் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. அவாய்ட் பண்ணவே கூடாது. எந்த வடிவத்திலையாவது சாப்பிடணும். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.